ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல மிக முக்கியமான கிரக பயிற்சியா பார்க்கப்படக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனி பகவான் தற்பொழுது இருக்கக்கூடிய கும்பராசியிலிருந்து தன்னுடைய அடுத்த வீடான மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த சனி பெயர்ச்சியில எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு குறிப்பா ஏழரை சனி யாருக்கெல்லாம் முடியுது, அஷ்டம சனி யாருக்கு தொடங்குது, அர்த்தாஷ்டம சனி யாருக்கு தொடங்குது, இது யாருக்கெல்லாம் முடியுது அப்படின்றத பத்தி தான் நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். அதுல முக்கியமா ஏழரை நாட்டு சனி கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு எட்டு வருஷமா, ஏழரை வருஷன்றது ஒரு வர மாசம் சேர்த்தே எட்டு வருஷமா நடந்துட்டு இருந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி கம்ப்ளீட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் ஆறாம் தேதியோட முடியுதுங்க. ஏழரை சனி யாருக்கு தொடங்குது அப்படின்னா மார்ச் ஆறாம் தேதியிலிருந்து மேஷராசிக்காரர்களுக்கு சிரசு சனியாக தொடங்குது. முதல் ரெண்டரை வருஷம் சனி பகவான் சிரசுல இருந்து அவங்களுக்கு ஏழரை சனியாக இருப்பார். அதே மாதிரி அஷ்டம சனி யாருக்கு முடியுதுன்னா கடகராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு மூணு வருஷத்துல பல நெருக்கடி அழுத்தத்தை